காதலா காதலா காதலின் சாரலா, காதலா காதலா காதலின் சாரலா.
என்னடா இப்படி உட்காந்து தூங்கிட்டு இருக்கான்? நந்தினி வேற எங்கே இருக்கா? அதான் எனக்கும் ஒன்றும் புரியல. நந்தினி எப்போ வந்தா? கதவை வேற லாக் பண்ணாமல் உள்ள உட்காந்துருக்கான் பாரு, எருமை மாடு. அதானடா, கதவையாச்சும் லாக் பண்ணிட்டு இருக்க வேண்டியதானே. நம்ம வரவே ஓகே, வேற யார்கிட்ட வந்தாங்கன்னா? நல்ல நேரம்டா, நம்ம காலையில எழுந்துச்சு வரோம். இல்லைன்னு வச்சுக்கோ, அந்த எருவு மாடுக்கு அறிவே இல்லை பாரு. இந்த லட்சணத்தில் சௌமியா பவியை வேற ரூமுக்குள்ளே வாங்கங்க. நம்ம வந்தோன்னு அவங்களும் பின்னாடியே வந்தால் என்ன கதை? போ, முதல்ல டோரை லாக் பண்ணு. சரிடா சரிடா. தூங்கலாடா செய்தான். நைட்டு தூங்குனானா என்னமோ தெரிலையே, இப்போ தான் தூங்குதானா என்னன்னு தெரில. ஒன்றும் தெரியலையே. நந்தினி எப்போ வந்தான்னு தெரியலையே, எழுப்பவா என்னன்னு தெரியல. வேற யாராச்சும் வந்து கதவை தட்டினா என்னடா செய்ய? நந்தினி வேற இங்கே இருக்கான். இல்லைன்னா நம்ம எல்லாரும் வெளியே இருந்திருக்கணும். இவன் இப்படி இருக்க மாட்டானடா. நந்தினியை ரூமில் வச்சுட்டு இவனும் இருக்க மாட்டானே. அவனை பற்றி தெரியாதாடா, அவனா இங்கே இருந்திருப்பான். நந்தினி ஆசைப்பட்டிருப்பான்னு இருந்திருப்பான். சரிதான்டா, நந்தினி தான் இப்போ தூங்கிட்டாலாம். அவளை இங்கே தூங்க வச்சுட்டு இவன் போய் சோபாலையாட்டு படுத்து தூங்கலாம்ல, உட்காந்தே தூங்கிட்டு இருக்கான் பாரு. இப்போ நந்தினி இங்கலாடா இருக்கா. பவியாச்சும் சௌமியாவாச்சும் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்தால் என்ன செய்ய? ஒரு லாக்கில் தானே இருக்குது, பிறகு என்ன, வந்தால் கதை தட்டுவாங்க, நம்ம போய் வாங்கிக்கலாம். நந்தினி வேற இங்கே இருக்காளாடா. பிறகு அம்மா அங்கே தேட மாட்டாங்களா இவளை? அது ஏதாட்டும் சொல்லி சமாளிச்சுக்கலாம்டா, விடு, தூங்கட்டும். பாரு நந்தினியே, சின்ன பிள்ளையில ஆசைப்படுற மாதிரி ஆசைப்பட்டுட்டு இருந்திருக்கா பாரு. என்னடா செய்ய, பாவம்ல அவளும் எவ்வளோ நாள் தான் கஷ்டப்படுவா. இத்தனை வருஷம் பேசாமல் இருந்ததே அவளுக்கு ரொம்ப கஷ்டம் தானடா. டெய்லி பேசியுமே பவி என்னால் இருக்க முடியாது, என்னை கூட்டிகிட்டு போன்னு சொல்லிட்டா. இப்போ பிறகு இவ எப்படி இருப்பா? நாங்கள் இப்போ போயிருந்தோம்லடா நாலு நாளா, அப்போ கால் பண்ணியிருந்தோமா, அப்போ பேசும்போதே அவள் சொன்னான், இந்த லூசு தான் அவன் வேலையை பார்ப்பான்ல அப்படி சேட்டை பண்ணும்போது தான் இவ ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னான், நான் பேச மாட்டேன், இத்தனை வருஷமாக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், என்னோட கஷ்டம் சந்தோஷம் யாருக்கிட்டையுமே நான் சொன்னதே கிடையாது, மனசுக்குள்ளேயே தான் வச்சு கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொன்னா தெரியுமாடா. என்னடா சொல்கிற? ஆமாடா, ரொம்ப வருத்தப்பட்டான். ஃபோனை வச்சுட்டா. மறுபடியும் இந்த எருமை தான் கால் பண்ணி அவளை மறுபடியும் சீண்டிச்சா. அந்த கோவத்தில் தான் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு கடைசியில் உட்காந்து அழுது காய்ச்சல் வர வச்சுட்டா. ஏன் தான் இப்படி பண்ணுதானே தெரிய மாட்டேங்குது. அவகிட்ட டேரெக்டாக சொன்னால் அவள் பாட்டுக்கு எப்போதுமே சேட்டை பண்ணிகிட்டு இருப்பாள். அவன் பாட்டுக்கு இருக்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு அவகிட்ட சீண்டிக்கிட்டே இருக்கான். அப்போ தான் அவள் சேட்டை பண்ணுவான்னு.
என்னங்க?
ஆ சொல்லு சௌமியா.
காபி குடிக்க வாங்களா வெளியே? நந்தினி இல்ல கொண்டு வரதுக்கு.
டேய் என்னடா சொல்ல, ஏதாட்டு சொல்லுடா. சௌமியா
ஆ சொல்லுங்க.
துவர தூங்கிட்டு இருக்காமா, எந்திக்கட்டும், நாங்கள் வாரோம், வந்து காஃபி குடிச்சு கொடுத்தோம், நீங்கள் வேறு வேலையை பாருங்கள்.
சரிங்க, வாங்க. வந்தீங்கன்னா கூப்பிடுங்க.
நந்தினி இல்ல, அதனால தான் என்ன கூப்பிடுங்க.
சரி சாமியா கூப்பிடுறேன்.
ஆ சரிங்க, நான் போறேன்.
ஆ சரி, போய் வேலையை பாரு.
ஆ சரிங்க.
பேசாமல் எழுப்பி நந்தினியை தூங்க வச்சுட்டு இவனை வெளியே கூட்டிகிட்டு போமா? இல்லைன்னா நம்ம ரூம்லையாட்டு போய் தூங்க சொல்லுவோம் கொஞ்ச நேரம். அதைத்தான் செய்யணும்னு நினைக்கேன் நான். சரி தூங்கட்டும் எழுப்பாண்டாமே அப்படின்னு நினச்சேன். எப்போ தூங்க ஆரம்பிச்சான்னு தெரிலலடா. இப்போ தான் தூங்க ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோ, அப்புறம் மண்டை கணக்குள்ள அவனுக்கு. சரிதான்டா, ஆனால் இப்படியே தூங்க வைக்க முடியாதுல்ல. இப்போ நந்தினியையும் எழுப்பி அங்கே போன்னு சொல்ல முடியாது. அம்மா ரூமில் போய் தூங்கு, இல்லைன்னா பிரியா ரூமில் போய் தூங்குன்னு சொல்ல முடியாது. அப்புறம் நந்தினி இங்கே இருந்தான்னு தெரியும். ஆமாடா, அப்படி தான் பண்ணணும். நந்தினி இங்கே தான் தூங்க வைக்கணும். தூங்கி எழுந்திரிச்சி கிளம்பி வர சொல்ல வேண்டியதான். வெளியே வீட்டில் இருந்து வந்தான்னு சொல்ல வேண்டியதான். நைட்டு வீட்டுக்கு போயிட்டான்னு சொல்ல வேண்டியதான். ம் ஆமாடா, அப்படி தான் சொல்லணும். சரி எழுப்புவோமாடா. ஆமாடா, மணி வேற ஆயிடுச்சு. காஃபி வேற கொண்டு வந்தாச்சா. இனிமே அடுத்து கூப்பிட்டாலும் கூப்பிடுவாங்க. அப்புறம் என்ன செய்ய, அம்மா வந்துட்டாங்கன்னா அது வேற. சரி எழுப்புவோம். டேய் டேய் தொர, நல்லா தூங்குறான் போல். இப்போ தான் தூங்குறான்னு நினைக்கேன். அப்படி தான் நினைக்கேன். இல்லைன்னா ஒரு சவுண்டில் எந்திரிச்சிருப்பானே. டேய் டேய் தொர, டேய் தொர, டேய்
டேய் நீங்கள் எப்படா வந்தீங்க?
நாங்கள் இப்போ தான் வந்தோம். ஏன்டா இருந்து தூங்கிட்டு இருக்கேன்?
அப்புறம் என்ன செய்ய சொல்லுத?
நந்தினி எப்படா வந்தா?
அவள் எப்பவும் போனா வர்றதுக்கு
என்னடா சொல்கிற?
பிறகு இங்கே தான் இருக்கா.
எப்பத்துல இருந்து?
நைட்டு வந்தாடா பேசுறதுக்கு. போகல, இங்கே தான் இருக்கா.
சரிடா, தூங்குதல்லாம் பெட்டில் படுக்க வச்சிருக்கலாம்ல.
தூங்குதாங்களா மேடம்? தூங்குவாங்களாம். ஆனால் இப்படியே இருந்தால் தான் தூங்குவாங்களாம். பெட்டில் படுக்க போட்டால் தூங்க மாட்டாங்களாம்.
என்னடா இது?
அதை உன் தங்கச்சி எழுப்பி கேளுங்கடா.
ஏன்டா நந்தினி இங்கே தூங்கிட்டான்?
என்ன பாடுபடுத்துறாடா என்ன.
என்னாச்சுடா?
தூங்க போச்சோன்னா நான் தூங்க மாட்டேன், அங்கே போய் இப்படியே தான் இருந்து தூங்குவேன், உங்கள் மேலே சாஞ்சிட்டே தான் தூங்குவேன், நீங்கள் இருந்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கா. போன்னு சொன்னா போக மாட்டேன், போனால் என்கிட்ட பேசாதீங்க, இனி பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா. சரி நீ தூங்கு, தூங்குன பிறகு பெட்டில் போட்டு நான் வெளியே சோபால போய் படுத்துக்கிறேன்னா அதெல்லாம் முடிய முடியாது, நான் இப்படி தான் தூங்குவேன், கீழே போட்டால் படுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா.
என்னடா சொல்ல, என்ன சொல்லன்னு தெரில.
என்ன சொல்ல, என்ன பாடுபடுத்துற பாரு, கொஞ்சம் பாடப்படுத்துறா.
அது இருக்கட்டும் எரும மாடு, அதான் உள்ளே இருக்கான்னு தெரியுதுல. கதவை பூட்டிட்டு இருக்க வேண்டியதானே, கதவை திறந்து போட்டு உட்காந்துருக்க.
நான் இப்போ போவான்னு நினச்சேனாடா பேச வந்துட்டு, இப்போ போக மாட்டேன்னு சொன்னால நானும் ரொம்ப நேரம் முழிச்சு தான் உட்காந்துருந்தேன், தெரியாமல் அப்படியே கண்ணை அசந்துட்டு.
நல்ல வேளை நாங்கள் வந்தோம், இல்லைண்ணா
இவட்ட சொன்னாலும் மண்டையில் ஏறவே மாட்டக்க. இங்கே இருக்காத ரூம்ல அங்கே போய் தூங்குனா கேட்கவே மாட்டக்காடா. பேச மாட்டேன்னு சொல்லி சொல்லியே என்ன மிரட்டுறா. ஒழுங்கா பேசுகிறப்பாச்சும் ஒழுங்கா இருப்பான்னு பார்த்தா இப்பவும் அந்த படத்தான் படுத்துறா.
நீ பாடு, நல்லா பாடுபடுடா. நீ பண்ணினதுக்கெல்லாம் தானே இப்போ தண்டனை அனுபவிக்க, அனுபவி.
ஆமாடா நீங்கள் வேற சேர்ந்தாப்புல பேசுங்க. சொல்லாமலே எனக்கு இந்த பாடு படுத்துறா. இப்போ நான் சொன்னேன்னா எப்படிடா இருப்பேன்னு சொல்லு. இதில் வேற அவள் ஆசையை நிறைவேற்றுறேன்னு மட்டும்தான் சொல்லியிருக்கேன், அதுக்கு தான் இந்த வரத்து. நீங்கள் வேற திட்டிகிட்டே இருங்கடா, சொல்லு சொல்லு சொன்னால் எங்கேருந்து ஒழுங்கா இருப்பா? இப்படிதான் இருப்பா.
எங்களுக்கு என்னடா தெரியும்? அப்புறம் அவளுக்கும் ஆசை இருக்குல்ல, சின்ன சின்ன ஆசைகள் இருக்க தானே செய்யும். நீ பேசாமல் இருந்தானே அதுக்கு அவள் என்ன செய்வா?
புரியாமலே இந்த பாடு, சொல்லியுமே புரியல எவ்வளவோ. இதில் புரிஞ்சுக்கிட்டானா என்னையும் இருக்க விட மாட்டா, அவளும் இருக்க மாட்டா. எல்லாத்தையும் சொல்லியும் செஞ்சாச்சு. இதுக்கப்புறமா அந்த மரமண்டைக்கு ஏறவும் மாட்டாது. சொல்லுத இங்கே இருந்து தூங்காத தப்பாயிரும்னுட்டு கேக்காலா போறடா, போவே மாட்டேங்க, என் ஆசை தானே உங்களுக்கு முக்கியம் அப்படின்ட்டு நான் சொன்ன வார்த்தைக்கெல்லாம் பிடிச்சி வச்சுக்கிட்டு என்ன பாடுபடுத்துறா. என் வாயை வச்சுட்டு நானாட்டு சும்மா இருந்திருக்கணும். எல்லாத்தையும் அவகிட்ட சொல்லிட்டு அந்த மரமண்டைக்கு புரியாமல் என்னை என்ன பாடுபடுத்துற பாரு. பேசாமல் இருந்திருக்கணும் இவளுக்கெல்லாம். அப்போ தான் ஒழுங்காக இருந்திருப்பா. சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு எவ்வளோக்குள்ள நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனாலும் எல்லாத்தையும் சொல்ல வச்சுட்டா. எல்லாத்தையும் சொல்லியாச்சு, ஆனாலும் ஏற மடக்கு.
என்ன செய்ய, அவளுக்கு தான் உன் கூட இருந்தால் எதுவுமே யோசிக்க தோணாத. பிறகு என்ன, நீ எவ்வளோ சொன்னாலும் ஏறாது.
அவள் விஷயத்துல மட்டும் கரெக்டாக இருப்பா.
பிறகு அவன் மட்டுமா இருப்பா, எல்லாரும் அப்படி தான் இருப்பாங்க அவங்கவுங்க விஷயத்தில்.
அதில் மட்டும் கரெக்டாக இருக்க தெரியுதுல. ஹேமா பற்றி பேசினா எப்படி கோவம் வருது, யாருக்கும் விட்டு கொடுத்துடக்கூடாதுன்னு மட்டும் மனசு வருதுல்ல.
சரி விடுறா. அப்புறம் அவள் ஆசையெல்லாம் எப்போ தான் நீ நிறைவேற்றுவ?
அதுக்காக தானடா பேசிட்டு இருக்கேன். அப்புறம் கூட்டிட்டு போகிறல வெளியே, வேற என்ன?
ஆமாடா, வெளியே கூட்டிகிட்டு போய் பேசினா அதனால வேலை முடிஞ்சு. அவளுக்கு இப்படி சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும்லாடா. சும்மாவே அவள் உன்னை விட்டு நவள மாட்டக்கா. அப்புறம் அவளுக்கு ஆசைகள் நிறைய இருக்கும்ல.
இருக்கட்டும்டா, அவள் ஆசையை நான் நிறைவேற்ற மாட்டேன்னு சொல்லுண்ணா சொல்லு. அவள் ஆசையை நிறைவேற்றுறதை விட எனக்கு என்ன வேலை? ஆனால் அவள் கொஞ்ச நாள் பொறுத்து இருந்தாலும் சொல்லுதேன்.
அது நீ இவ்வளோ நாளாக பேசாமல் இருந்துட்டல்லடா, இப்போ பேசணுன்னா அவளுக்கே அவளை மீறி சந்தோஷம்.
என்ன இப்பவும் வேலைக்கு அனுப்ப மாட்டேன்னு மட்டும் தெரியுது. ரெண்டு நாள் தான் இருக்கு, என்ன செய்யணும்னு எனக்கே தெரியல.
அதான் நாளைக்கு காலேஜ் போயிடுவல்லடா, காலேஜ் ஸ்டார்ட் ஆகிடுதுல, வேற என்ன?
போவாடா, ஆனால் எனக்கு தானே மனசு வராது வர்றதுக்கு. நானே போவாத அளவுக்கு தானடா என்னை மாத்துதா இவா.
நீ இப்படி பண்ணி அடங்க மாட்டக்கியடா.
சும்மா இருங்கடா. எப்படி தூங்குதா பாரு அவ பாட்டுக்கு.
அவளுக்கு என்னடா கவலை, அவ பாட்டு தூங்கட்டும்.
வாடா தூங்கட்டும், தங்கச்சி நல்லா தூங்க வைங்க. ரெண்டு பேர்ல யாராச்சும் வந்து உட்காருங்க வாங்க.
சரிடா, அவ தூங்கட்டும், வேண்டான்னு சொல்லலை. எங்ககிட்ட சொல்ல சொல்லு, நாங்கள் ரெண்டு பேரும் கையிலேயே தூங்க வைக்கவள.
ஆமாடா, இப்படியே செல்ல கொடுங்க. அவட்ட சொல்லுங்க எழுப்பி நல்லா பண்ணுவா. கையில தூங்க வைப்பான். கையில தூக்கி தூங்க வைங்க. சின்ன பிள்ளைல பால் குடிக்கிற பப்பா.
போடா லூசு பேல, என் தங்கச்சி சந்தோஷமா இருக்கணும்லடா.
அவளுக்கு என்ன குறைச்சல்?
அண்ணா நீ இருக்கியேடா. சரி சாமி அப்போதே காப்பி கொண்டுட்டு வந்துட்டா, நாங்களும் சமாளிச்சாச்சு. நீ தூங்கிட்டு இருக்க, எந்திரிச்சு வெளியே வந்தோடனே நாங்கள் காஃபி குடிக்கணும். இப்போ என்ன பண்ண?
எருமைகளா போய் குடிக்க வேண்டியதுதானே நீங்க.
இப்படி கதவை நீங்கள் திறந்து போட்டுட்டு இப்படி தூங்குவீங்களோ? நாங்கள் வெளியே போய் உட்காந்து காஃபி குடிக்கணும்.
அதாவது லாக் பண்ணிட்டு போக வேண்டியதுண்டா.
ஏற்கனவே எங்கள் நந்தினி இல்லைன்னு தான் சொல்லிகிட்டு இருக்கா சௌமியா. காஃபி கொண்டு வர என்ன சொல்லுவ?
இதை வேற சொன்ன கேட்காளா இவா.
சரி விடு, அவள் தூங்கட்டும். கிளம்பி எழுந்திரிச்சு வெளியே வரும்போது வீட்டிலேருந்து வந்தான்னு சொல்லிக்கலாம். வீட்டில் கொண்டு விட்டுட்டோம் நைட்டு அப்படின்னு சொல்லிடலாம்.
அதைத்தான் நைட்டு கேட்டேன். அம்மா ரூமில் இல்லைன்னா உன்னை தேடுவாங்க, என்ன சொல்லுவ அப்படின்னு. அதுக்கும் பதில் சொல்லியாச்சு. மாமா என்னை வீட்டில் கொண்டு நைட்டை விட்டுட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன்னு சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கா. ஆனால் அவள் விஷயத்துலலாம் கரெக்டாக யோசிச்சிருவா.
விடுடா, எப்போ பார்த்தாலும் அவளை குறை சொல்லிட்டே இரு, ஆளை பெரு.
எவ்வளோ நேரம் ஆகுது எந்திக்கலான்னு பாரு.
அவள் பாட்டு தூக்கிட்டு போகிற, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
எவன் தூங்காண்டாண்ணா பெட்டில் படுத்து தூங்க வேண்டியதானே. எவ்வளோ நேரம் இப்படியே நான் உட்காந்துட்டு இருக்கேன்.
எனக்கு தெரிஞ்சு நீ இன்னைக்கு ஃபுல்லாக இப்படியே இருந்தால் தான் நீ அடங்குவேன்னு நான் நினைக்கிறேன்.
நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ அடி வாங்க போறியடா.
எப்பண்டா தூங்குனிய?
எங்கேருந்து தூங்க? நான் தூங்கலை, காலையில் தான் இப்போ தூங்கியிருக்கேன். அது என்ன அறியாமல் தான் தூங்கியிருக்கேன்.
மேடம் நைட்டு தூங்கியாச்சு.
நைட்டு ஃபுல்லாக இப்படியே உட்காந்துருந்த?
வேறு என்ன செய்ய, அவள் இப்படியே தான் இருந்தால் தான் நான் தூங்குவேங்க.
நல்ல பனிஷ்மெண்ட் தான்டா கொடுத்துருக்கா உனக்கு, இதுலையாச்சும் அடங்கு.
ஆ அது மட்டும் நடக்காது.
சரி, அவள் எந்திக்க தட்டி இப்படியே இருக்க போறியா?
வேறு என்னடா செய்ய, இப்போ கீழே தூங்க போட்டு நான் வெளியே வந்தேன்னு வச்சுக்கோ, அவ உடனே இப்போ சண்டைக்கு வருவா. சொல்லியும் நீங்கள் செய்யவே இல்லைலாம், என்னை பெட்டில் படுக்க வச்சுட்டு நீங்கள் வெளியே தானே தூங்கிருக்கீங்கம்பா. அப்புறம் மென்டல் மாதிரி பேச மாட்டேன்னு சொல்லிட்டு இருப்பா.
சரிடா, அப்போ அவளை எழுப்பியாட்டு தூங்க சொல்லேன்.
இப்போ எழுப்ப தாண்டா செய்யணும், எழுப்பி பெட்டில் தூங்குன்னு தான் சொல்லணும். பத்து நாள் கூட என் பக்கத்துலேயே வரலடா, அவார்டுக்கு இருந்தா கரெக்டாக. இப்போ நான் ஊருக்கு போயிட்டு வந்த பாரு, அன்னைக்கு வந்தது தான். அன்னைக்கு வந்ததுலேருந்து என்னை என்ன பாடுபடுத்துறா தெரியுமா?
அது நீ பேசாமல் இருந்துட்டு வந்து பேசுனல்லடா. மறுபடியும் நீ போனவுடனே அவளால் அதை தாங்கிக்கவே முடியலை. அப்புறம் என்ன செய்ய?
அதுக்கு தாண்டா நானும் ஒன்றும் சொல்லாமல் இருக்கேன். நம்மளும் தான் இந்த ஒரு வாரத்தில் ஊருக்கு போயிடுவோம்லடா, அப்புறம் அதுக்கப்புறம் அவள் தனியாக தானே இருப்பாள், ரொம்ப கஷ்டப்படுவா. அதுக்காக தான் நான் இப்போ எதுவுமே சொல்லாமல் உட்காந்துட்டு இருக்கேன். இந்த நாலு நாள் ஊருக்கு போயிட்டு வரனுக்குள்ள அந்த பாடு. இனி போயிட்டு எப்படி தான் இருக்க போகிறாலோ தெரில. நம்ம ஒன்று நினச்சி வந்தா அவள் ஒன்று பிளான் போட்டு நடத்திட்டு இருக்கா.
சரி விடுடா, நீ தான் இப்போ சந்தோஷமாக இருக்கல, அப்புறம் என்ன வேற ஏன் புலம்புத?
சந்தோஷமாக தான்டா இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன். அவள் என் பக்கத்தில் இருக்குது, அது இப்போ பிரச்சனை இல்லையே. இப்போ வேலைக்கு போனால் நானும் அங்கே இருந்துக்கிட மாட்டேன், இவளும் இங்கே இருந்துக்கிட மாட்டா. இவன் இந்த அளவுக்கு கண்ட்ரோல் இல்லாமல் இருப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைடா.
சரி என்னடா பண்ண, அவளும் நிறைய ஆசையோடு இருந்திருப்பாள்லாம்.
எனக்கு ஒரு முடிவு கட்டாமல் இவன் விட மாட்டா.
கெட்டுடா, நல்லா கெட்டுடும்.
ஆ இவன் இந்த அளவுக்கு பண்ணுதானே, அதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் கொடுக்குற செல்லம் தான்டா. ரொம்ப தைரியத்தில் ஆடுதா.
நீயும் தான் இத்தனை வருஷம் எங்களையும் கட்டி போட்டலாடா.
அதுக்கு தான் எல்லாரும் சேர்ந்து ஆடுதீங்களோ?
இது எங்கே டேன்லா?
ஆடுங்க ஆடுங்க, எவ்வளோ தூரம் ஆடுதீன்னு நானும் பார்க்கேன்.
பேசாமல் ஆட்டத்தை மட்டும் பாரு.
வரட்டும், ஆ வரட்டும். வந்த பிறகு தானே இருக்குங்க எல்லாத்துக்கும் மொத்தமாக.
வாடா, அதை பிறகு பார்த்துக்குவோம். இது இப்படியே இருக்க போறியா எப்படி?
எழுப்புங்கடா இவளை,
எதுக்கு நீ எழுப்பேன் பார்ப்போம்.
என்னையே மாட்டி விடுங்கடா. இப்போ என்ன மைண்டில் இருக்கான்னு தெரியலையே. நந்தினி, நந்தினி தூங்குது பாரு. நந்தினி, நந்தினி எந்திரி நந்தினி.
மாமா இப்போ எதுக்கு என்னை எழுப்புனீங்க?
வெளுத்து போடுவேன். எவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்க?
எனக்கு தூக்கம் வருதுலாம்.
வரும் வரும், நல்லா வரும். டெய்லி இவ்வளோ நேரம் தூங்குதியோ? காலைல எந்திக்கல, அப்புறம் என்ன?
அது டெய்லி தூக்கம் வரல, இன்றைக்கி தூக்கம் வருதுல.
வரும், நல்லா வரும் உனக்கு. ஒருத்தன் சாஞ்சுக்கிட்டே இருந்தால் நல்லா தூங்குவேன்னா நல்லா தூக்கம் வரும் உனக்கு.
வாங்க தூக்கம் வருது, தூங்க விட மாட்டேங்கிங்க.
தூங்குறது இருக்கட்டும், உங்கள் அண்ணன் கூப்பிடுறேன் என்னன்னு கேளு.
அண்ணா நீங்கள் எப்போ வந்தீங்க ரெண்டு பேரும்?
நாங்கள் எப்பவுமே வந்துட்டோம். இன்னும் தூக்கம் வருதா உனக்கு?
ஆமாண்ணா தூக்கம் வருது, தூங்க விட மாட்டேக்கு மாமா. எழுப்பி விடுது பார்த்தீங்களா? எப்போதும் தூங்கப்பா தூங்கப்பான்னு சொல்லுவேன். அப்போ நான் தூக்கமே வரலன்னு சொல்லுவேன். ஆனாலும் தூங்கப்பா தூங்கப்பான்னு சொல்லுவேன். இப்போ தூக்கம் வருது, ஆனால் தூங்க விட மாட்டேக்கு.
தூங்கட்டும் விடுடா.
வெளுத்து போட ரெண்டு பேரையும்.
எதுக்கு? நான் தூங்குவேன், இன்னும் விடியவே இல்லலாம்.
நல்லா வரும் வாயில. தெரியாம தான் உங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் இங்கே வந்துருக்கானுல.
ஆமாம் என்ன என்ன மணி எத்தனை?
மணியா? மணி எட்டு.
எட்டு மணி ஆகிட்டா? இவ்வளோ நேரமாக மாமா தூங்கிட்டு இருந்தேன்.
உனக்கு தான் நல்லா தூக்கம் வருதுங்கிய, அப்புறம் என்ன?
நீங்கள் அப்போ எழுப்பி விட்ருக்க வேண்டியதானே காலையிலே? இப்போ எல்லோரும் எந்திரிச்சிருப்பாங்களா? காஃபி போடணும்ல? காஃபி குடிச்சிட்டிங்களா எல்லாரும்?
காஃபியெல்லாம் போட்டாச்சு. காஃபி வந்துட்டு திருப்பியும் போயிட்டு.
என்னென்ன சொல்கிறீங்க? சௌமி அக்கா போட்டாங்களா?
போட்டுட்டாமா.
இப்போ நீங்கள் காஃபி குடிச்சிட்டிங்களாண்ணா?
இவன் தூங்கிட்டு இருக்கான்னு பிறகு வந்து குடிக்கும்னு சொல்லியாச்சு.
அப்படியாண்ணா? சரி, அப்போ நான் எந்திரிச்சு போய் கிளம்பிட்டு வரேன்.
வெளுத்து விடுவேன்.
எதுக்கு மாமா?
இப்படியே இருந்துச்சு அம்மா ரூமுக்கு போறியோ? பாருங்கடா, நேற்று பெருசாக சொன்னான் யோசனை, இப்போ பாரு முட்டாள்தனம் பண்ணிட்டு இருக்கா பாரு. இப்போ தூக்கம் தானே வருதுன்னு தூங்கு பெட்டில் கொஞ்ச நேரம் தூங்கி ஏந்தி போ.
அது பெட்டில் படுத்தா எனக்கு தூக்கம் வராது. நான் இதுக்கு முன்னாடி இங்கே வந்து படுக்கவே இல்லைல்ல, தூங்கவே இல்லை. அப்போ எப்படி தூக்கம் வரும்?
அப்போ என் மேலே மட்டும் சாஞ்சிருந்தா தூக்கம் வருமோ?
ஆமாம், அது தூக்கம் வரும். அதான் இப்போ கொஞ்ச நாள் உங்கள் கூட தானே இருக்கேன்.
பேசு, நல்லா பேசு.
ஆமாம், நீங்கள் இப்படியே தான் இருந்தீங்களா காலையில் வரைக்கும்? நீங்கள் தூங்கவே இல்லையா? என்ன வேணா கீழே தூங்க போட்டிருக்கலாம்ல மாமா.
அடி வாங்கிறத காலையில நைட்டு சொன்னதெல்லாம் மறந்துட்டு என்ன கேள்வி கேட்க பாரு. நைட்டு என்ன சொன்னேன்? நீ தூங்கு, நீ தூங்கின பிறகு நான் பெட்டில் போட்டு வெளியே சோப்பில் போய் தூங்குதுன்னு சொன்னோம்ல, அதுக்கு நீ என்ன சொன்ன? பெட்லலாம் படுக்க போட்டீங்கன்னா நான் படுக்க மாட்டேன், நான் பேசவும் மாட்டேன்னு சொன்னேன்.
சொன்னேன் மாமா. அதுக்காக நான் தூங்கின பிறவாச்சும் நீங்கள் தூங்க போட்டிருக்கலாம்ல. இப்படியேவா இருப்பீங்க?
அடி வாங்காத, போ போய் படுத்து தூங்கு.
எனக்கு தூக்கம் வராதுன்னு சொன்னேன்ல இங்கே.
அப்போ பேசாமல் உட்காரு, நான் சொல்லும்போது வெளியே வந்தால் போதும்.
சரி,
சரி வெளியே வரைய எப்படிடா?
வாரேன்டா வாரேன்.
இப்போ நான் மட்டுமா உள்ளே இருக்கணும்?
எங்கே இருக்க? தெரியாத இடத்துலயே இருக்க. நான் மட்டுமா இருக்கணும்?
இருந்தாலும் நான் மட்டும் தனியாக இருக்கணும்ல இந்த ரூமுக்குள்ளே.
அதுக்கு தான் தூங்க சொன்னேன், தூங்கு.
தூக்கம் வரல, தூங்க சொல்லாதீங்க.
அப்போ பேசாமல் உட்காந்துருக்கணும், நான் சொல்கிற வரைக்கும் உள்ளே தான் இருக்கணும்.
அப்போ உங்கள் ஃபோனை தந்துட்டு போங்க, நான் பார்த்துட்டாட்டு இருக்கேன்.
இப்போ எதுக்கு போன கேட்க? மறுபடியும் ஊருக்கு போகிற வரைக்கும் தர மாட்டேன்னு சொல்லுதுக்கா.
அப்படி யாரும் இல்லைல்ல மாமா, நான் வீட்டில் தந்துடுவேன்.
ஏன் உன் ஃபோனுங்க?
என் ஃபோனு தான் அங்கே அத்தை ரூமில் இருக்கலாம்.
உங்கள் அண்ணங்கிட்ட ஃபோனை கேளு.
போங்க, தராண்டா. என்ன உங்கள் ஃபோனை தாங்க ரெண்டு பேரும்
உனக்கு எப்படி தருவானே நான் சொல்லாமல்
தருவாங்க. ரொம்ப தான் நீங்கள் பண்ணுவீங்க மாமா.
ஏன்டா சும்மா இரண்டா. இந்தாம்மா ஃபோனு, நீ பாரு.
ம் சரிண்ணா. அம்மா பார்த்தீங்களா?
பார்த்துட்டு தான் இருக்கேன். சரி நவுலு.
நவல மாட்டேன், அப்படியே இருங்க.
என்ன நினச்சிட்டு இருக்க? சீசா நினச்சிட்டு இருக்கியோ? அடிச்சு போடுவேன், தூரம் எழுந்து போ.
போக மாட்டேன்.
அவனு ரெண்டு பேரும் காஃபி குடிக்காம வெயிட் பண்ணிட்டு இருக்கானு எனக்காக. நீ தூரம் நவுண்டு போ.
ஆ சோபாவில் சாஞ்சிருந்த மாதிரி இருக்கலாம்.
பார்த்தீங்களாடா எவ்வளோ கொழுப்பு வச்சிருக்கவங்க தங்கச்சிக்கு. மனுஷன் விடிய விடிய தூங்காமல் உட்காந்துட்டு இருந்தா இவளுக்கு சோபா மாதிரி இருக்கான் சாஞ்சிருக்க. தூரம் எழுந்திரிச்சு போ.
நான் எந்திரிக்க மாட்டேன், நீங்கள் எந்திரிச்சு போங்க.
கீழே உளுந்து கடை.
நான் எதுக்கு கீழே விழணும்? கட்டில் தானே இருக்கேன். விழுந்தாலும் பின்னாடி தானே விழுவேன். பின்னாடி நீங்கள் தானே இருக்கீங்க, பிடிப்பீங்களா?
ஆ பிடிப்பாவ, அதானே எனக்கு வேலை.
ஆமாம், அதான் உங்கள் வேலை.
பேசு பேசு, இன்னும் கொஞ்ச நாள் தான் பேசு.
சும்மா இரண்டா, அவ பாட்டு பேசிட்டு போறா. அப்புறம் அவள் விழுந்தாலும் பிடிக்கிறது யார் வேலை? உன் வேலை தானே.
ஆமாடா, எனக்கு வேறு வேலையே இல்லை, இவ பின்னாடியே இருக்குது தான் என் வேலை.
வேற ஒரு வெட்டி முடிகிற வேலையும் நீ பார்க்காண்டாமே.
எல்லாரும் ஒரு மார்க்கமாக தாண்டா அலைதிய, சரியில்லை சொல்லிட்டேன். நவுலு நந்தினி.
நீங்கள் எந்திரிச்சு போங்க மாமா.
ஏய் இருங்கடா, நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்.
அம்மா வெளியே கூட்டிகிட்டு போவீங்களா இன்னைக்கு கிணத்துக்கு?
நான் கூட்டு போக மாட்டேன், நான் தூங்க போகிறேன். ஓடிரு.
நீங்கள் தானே சொன்னீங்க நேற்று.
ஏய் நீ நேற்று நான் சொன்னோம்ல அங்கே போய் படுன்னு, அந்த ரூமில் போய் தூங்கியிருக்கணும். தூங்கி எஞ்சி இப்போ வந்திருந்தா நான் கூட்டிகிட்டு போயிருப்பேன். நீ என்ன தூங்க விடாம நீ இங்கேருந்து தூங்கிக்கிட்டு?
ஆனால் தூங்கிட்டாளா மாமா? எங்கேருந்து தூங்கினா என்ன, அங்கே தூங்கினா என்ன, இங்கே தூங்கினா என்ன?
நல்லா பேசுகிறாடா நந்தினி, ட்ரைனிங் ரொம்ப அழகாக கொடுத்துருக்க.
நீ தூங்குனே சொல்லலை, நீ தான் நல்லா தூங்குனி. அப்புறம் நான் தூங்காட்டமா?
உங்களை யார் தூங்காண்டான்னு சொன்னா? நான் தூங்காண்டான்னு சொன்னேன்.
காலையில் அடி வாங்காத, நவுண்டு உட்காரு, கீழே விழுந்துட போகிற.
நான் ஊழ மாட்டேன் மாமா, நீங்கள் ஏஞ்சி போங்க.
கீழே விழுந்தனா அடிப்பேன்.
சரி நான் விழ மாட்டேன்.
ஏய் இங்கே இருங்கடா, யாரும் கதவை தட்டிடாம, நான் வாரேன். இவளை வச்சுட்டு போக முடியாது, இவ ஆர்வ கலரில் போய் திறந்துட்டு நிற்பா.
சரிடா, நாங்கள் இங்கே தான் இருப்போம், நீ வந்தால் தான் போவோம், நீ போ. சரிடா போயிட்டு வா.
வரதுட்டு இதில் தான் உட்காந்துருக்கணும். அப்புறம் உங்கள் அண்ணங்களை சொல்லிட்டு போனேன்னு போனால் வெளுத்து போட வந்து.
சரி நான் போக மாட்டேன், நீங்கள் கூப்பிட வரைக்கும் ரூமை விட்டு வெளியே வர மாட்டேன்.
அக்கா என்ன பண்றீங்க? வா பவி, காஃபி போட்டுட்டு இருக்கேன். காஃபி குடிக்கியா? அவங்க எல்லாத்துக்கும் கொடுத்துட்டீங்களாக்கா? இல்ல பவி, இனிமே தான் கொடுக்கணும். இல்லக்கா, அப்பதான் எந்திரிச்சு வந்துட்டாங்கல்ல. இல்ல, அவங்க ரெண்டு பேரும் துற மச்சான் அவங்க ரூம்ல தான் இருக்காங்க. நான் போய் கேட்டேன் காஃபி குடிக்க, அவங்க அவங்க எந்திக்கல, எந்திரிச்சதும் நாங்க வந்து குடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்படியாக்கா? சரி அவங்க வரட்டும், நீ குடியே. சரிங்கக்கா, நீங்க குடிச்சிங்களா? இல்ல நானும் குடிக்கல, அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் நானும் குடிக்கணும். சரிக்கா. நந்தினி எங்க வரலையா இன்னும்? இல்ல எனக்கு இன்னும் வரல, தூங்குதால என்னமோ தெரியல. எப்போதும் நான் வரையும் அவளும் வந்துருவா. ஆமா, அவ காலைல எந்திரிச்சிருவாக்கா. இன்னும் தூங்குதாளா? அத்தை ரூம்ல இருக்கா? தெரியல பவி, நான் அத்தை ரூமுக்குலாம் போகல. அத்தை வந்தாங்களாக்கா? அத்தையும் இன்னும் வரல, பார்க்கலையே நான். இப்போ பிரியா ரூம்ல இருக்காளா? ரெண்டு பேரும் சேர்ந்தே தூங்குதாங்களா? தெரியல, பாப்போம் வராங்களா என்னன்னு. இல்லன்னு நம்ம போய் பாப்போம். சரிங்கக்கா. சரிக்கா, சமையலுக்கு காய் வெட்டுவோமாக்கா? ஏதாவது வெட்டணும்னு சொல்லுங்க, நான் வெட்டி கொடுக்கேன். சரி நான் எடுத்தாரேன். இன்னைக்கு என்ன பண்ணலாம்? ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்கக்கா, அவங்களுக்குலாம் பிடிக்கிற மாதிரி. சரி, அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியும். பாலா மச்சாக்கு என்ன பிடிக்கும் நீ சொல்லு. நந்தினி வந்தானா தர மச்சாக்கு என்ன பிடிக்கும்னு அவ சொல்லிடுவா. அவனுக்கு பிடிக்கணும் இல்லக்கா, எது கொடுத்தாலும் சாப்பிடுவான். அதெல்லாம் அவன் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க்கா. சரி, பொதுவாக பண்ணுவேன் என்ன? சரிங்கக்கா.
சௌமியா, பவி.
ஆ அத்தை சொல்லுங்க அத்தை. சொல்லுங்க அத்தை.
அம்மா நந்தினி வந்தாளா? நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கீங்க. பிரியா தூங்குதா? நந்தினியை பார்த்தீங்களாம்மா?
அத்தை இல்லையே, பார்க்கலையே. அவன் இங்க வரவும் இல்லை அத்தை. உங்க ரூம்ல தான் தூங்குதான் நினைச்சிட்டு இருக்கோம்.
என் ரூமில் இல்லைம்மா, நான் எந்திக்க போதும் இல்லை.
அப்போ ஒருவேளை பிரியா ரூம்ல தூங்குதாளா? பிரியா கூட?
இல்லையம்மா, நான் அவளை காணுன்னு தான் அங்கே போனேன். அங்கேயும் சத்தம் கொடுக்கலையே. நான் கூப்பிட்டா என்ன எந்திரிச்சு வந்திருப்பாளம்மா?
அத்தை ஒருவேளை நைட்டு வீட்டுக்கு போயிட்டாள் அத்தை?
தெரியலையே, நான் சொல்லலையே போகிறேன்னு. உங்கள்கிட்ட எதுவும் சொன்னாலாம்மா வீட்டுக்கு போகிறேன்னு?
அத்தை என்கிட்ட ஒன்றும் சொல்லலை. என்கிட்டயும் ஒன்றும் சொல்லல அத்தை.
இங்கே இருந்தால் இந்நேரத்துக்கு தூங்க மாட்டாளே, எந்திரிச்சு வந்துடுவாளே. அப்போ ஒருவேளை வீட்டுக்கு தான் போயிட்டான்னு நினைக்கேன்.
அத்தை ஒத்தில போக மாட்டாள் அத்தை.
ஒத்தியில் போக மாட்டாம்மா, துறை திட்டுவோம்ல. மனோ பாலா துறை மூணு இருக்காங்களா, யாரையாச்சும் ஒருத்தரை கூட்டி கொண்டு விட சொல்லியிருப்பா.
உங்க நைட்டு கூட்டி கொண்டு விட்டதை சொல்லவே இல்லையே அத்தை. பவி பாலா மச்சான் போச்சா? இல்லையாக்கா, இவனும் போன மாதிரி இல்லையே.
சரிம்மா விடுங்க. டெய்லி துறை தான் கொண்டு விடுவான், அவன் தான் கொண்டு விட்டுருப்பான்.
அப்படியாத்த? தோர மச்சான் தான் கொண்டு விடுமா?
ம் ஆமாம்மா, துறை தான் கொண்டு விடுவான் வீட்டில்.
அப்புறம் என்ன வீட்டுக்கு தான் போயிருப்பான்னு நினைக்கேன். இங்க இருந்தா நேரத்துக்கு வந்திருப்பாள்ல அத்தை.
ஆமாம் ஆமாம், இங்கே இருந்தால் இந்நேரத்துக்கு எந்திரிச்சு இங்கே வந்திருப்பா. தூங்க மாட்டா இவ்வளோ நேரம்.
சரி அத்தை, வரட்டும், நாங்க வேலையை பார்ப்போம். காப்பி குடிக்கீங்களா?
சரிம்மா, எல்லாத்துக்கும் கொடுத்துட்டீங்களா தம்பிகளுக்கெல்லாம்?
அத்தை தோர மச்சான் தூங்குதுன்னு நினைக்கேன். அதனால இவங்க அவங்க எந்திரிச்சு வந்த பிறகு நாங்க குடிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டாங்க அத்தை.
அவனும் தூங்கியா செய்தான் இன்னும்?
அப்படிதான் சொன்னாங்க இவங்க.
சரி தூங்கிட்டு போகிறானுவன். சரி பிறகு வந்தானுவனா கொடுங்கம்மா. சமையல் பாருங்கள், நான் பிறகு வந்து காப்பி குடிக்கேன்.
ஏன் அத்தை, நீங்க குடிச்சிட்டு போங்களேன்.
இருக்கட்டும்மா, நான் வெளியே கொஞ்சம் பின்னாடி தூத்து போட்டு வரேன்.
சரிங்க அத்தை.
சரிம்மா பாருங்கள். நீங்கள் ரெண்டு பேரும் காப்பி குடிச்சிங்களாம்மா?
அத்தை இல்ல அத்தை, அவங்க குடிக்கட்டும், நாங்க குடிக்கோம்.
நீங்கள் குடிங்கம்மா, அவனை வந்து குடிப்பானுவேன். நீனும் பவியும் குடிங்க.
சரிங்க அத்தை, நாங்க குடிக்கோம்.
சரிம்மா, நான் பின்னாடி தூத்துட்டு வரேன். சரியா?
ஆ சரிங்க அத்தை. சரி பவி, நம்ம கொஞ்சம் சீக்கிரம் வேலையை ஆரம்பிப்போமா? நந்தினி வேற இல்ல. நந்தினி இருந்தானா கூட வந்து ஹெல்ப் பண்ணுவாளா? சீக்கிரம் சமையல் முடிஞ்சிரும். அவ எப்போ வருவான்னு தெரியல நம்மளுக்கு. ஒருவேளை தூங்கிட்டு இருந்தானா லேட்டா தானே வருவா. சரிங்க அக்கா, நம்ம வேலையை பார்ப்போம், அவ வரட்டும். சரி நான் காய் எடுத்தாரேன், கொஞ்ச நேரத்துக்கு. சரிங்கக்கா, நான் செய்கிறேன். சரி உட்காரு.